இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இது ஒரு அரச திருப்பாடல் என்று சொல்ல வேண்டும், அல்லது ஒரு ஆட்சியின் திருப்பாடல். ஒரு ஆட்சி எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசன் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக சுட்டி காட்டுகிற ஒரு பாடலாக இருக்கிறது. இந்த பாடலுடைய முதல் பகுதியை அல்ல, இரண்டாவது பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பாடலுடைய இரண்டாவது பகுதியிலே, அதாவது எப்படிப்பட்ட ஒரு எடுத்துக்காட்டான அரசாட்சியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த அரசாட்சியானது தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த இரண்டாவது பகுதியில் வருகிற இரண்டே இரண்டு வார்த்தைகள், நீதி, ஏழைகளுக்கு உணவு. இந்த இரண்டே இரண்டு வார்த்தைகள் தான் அனைத்திற்கும் ஆதி மூலமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்சியை யார் கொடுக்கிறார்? இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற அரசுகளை எல்லாம் பார்க்கிற பொழுது இப்படிப்பட்ட ஆட்சியாக இருக்கிறது என்று சொன்னால் அங்கே ஒரு கேள்விக்குறிதான் எழுகிறது. ஆனால் கடவுள் அப்படி அல்ல. கடவுள் நீதியின் ஆட்சியை கொடுக்கிறார், ஏழைகளுக்கு உணவளிக்கிறார். எப்படியாவது அவர்களுக்கு ஒருவேளை உணையாவது கடவுள் கொடுத்து அவர்களை ஆஸ்வதிக்கிறார், அவர்களை வழிநடத்துகிறார் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது இது நம்பிக்கைக்கு உரிய ஒரு கடவுளாக இருக்கிறார். அந்த நம்பிக்கைக்குரிய கடவுளை எடுத்து சொல்லுகிற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது புது வாழ்வை காண்பிக்கிறார். எதற்காக? புது மனிதனுக்கு அல்லது மாற்றத்தை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த மனிதனுக்கு புது வாழ்வை காட்டுகிறார். ஏற்றுக்கொள்ளுகிற மனிதன் மாறுகிறான், மாறுகிற மனிதன் கடவுளோடு இருக்கிறான், கடவுளோடு இருக்கிற மனிதன் கடவுள் நம்பிக்கைக்குரிய அனைத்து காரியங்களும் செய்கிறான். எனவேதான் இந்த அரசாட்சியானது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது யாருக்கு இதை கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கிறார். அதில் சிறப்பாக உதடுகள் வழியாக வழிபடுபவர்களுக்கு அல்ல, மாறாக அன்பின் வழியாக வழிபடுபவர்களுக்கு, தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக வழிபடுகிற மக்களுக்கு இதை கொடுக்கிறார். ஏன்? அது கடவுளை போற்றுகிற மனிதனுக்கு இது கொடுக்கப்படுகிறது. அவ்வளவுதான். வேற எந்த மிகப்பெரிய சங்கடமான கஷ்டமான விஷயம் இல்லை. இது கடவுளை போற்ற வேண்டும் என்பதற்காக போற்றுதலுக்குரிய ஒரு திருப்பாடல், அரச திருப்பாடல் என்று இது சொல்லப்படுகிறது. இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், மத்தேயு எழுதின நற்செய்தி 25வது அதிகாரம் 31 முதல் 36 வரை இருக்கிற இறை வார்த்தைகளையும் இந்த இன்றைய திருப்பாடலுடைய வார்த்தைகளையும் நீங்கள் படித்து பார்க்கிற பொழுது மிக தெளிவாக அந்த அரசாட்சியானது புரியும். மக்களினத்தாருக்கு தீர்ப்பு எப்படி வழங்குவார், நீதி எப்படி கொடுக்கப்படும் என்பது மிக தெளிவாக சுட்டி காட்டப்படுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது நாம் கடவுளுக்கு ஆராதனை செலுத்துவோம் சொன்னால் எப்படி செலுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது ஒரே ரோடிதான், மிக சாதாரண வழி. நமக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வது, கடவுளை புகழ்வதாகும். உங்களுக்கு அடுத்திருப்பவர்களை நீங்கள் அன்பு செய்தாலே அது கடவுளை புகழ்வதற்கு சமமாக இருக்கிறது. நமக்கு அடுத்திருப்பவர்களை நாம் எப்படி அன்பு செய்கிறோம்? என் கணவனை நான் எப்படி அன்பு செய்கிறேன்? என் மனைவியை நான் எப்படி அன்பு செய்கிறேன்? என் மகனை நான் எப்படி அன்பு செய்கிறேன்? என் மகளை நான் எப்படி அன்பு செய்கிறேன்? என் பெற்றோரை நான் எப்படி அன்பு செய்கிறேன் என்று சிந்தித்து பாருங்கள். அவர்கள்தான் நமக்கு முதலிலே அடுத்திருப்பவர்கள். அதன் பிறகு நம்மோடு பணி செய்கின்றவர்கள், நமக்காக உதவி செய்கின்றவர்கள். இத்தனை பேரையும் நாம் எப்படி அன்பு செய்கிறோம்? அங்கேதான் ஒரு கேள்விக்குறி வருகிறது. எந்த அளவுக்கு அன்பு செய்கிறோம்? மிகப்பெரிய கேள்விக்குறியாக அது மாறுகிறது. காரணம், நம்ம அந்த அளவிற்கு யாரையும் அன்பு செய்வதில்லை, போற்றுவது கிடையாது, யாரையும் அந்த அளவுக்கு நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆக அன்பு செய்யுங்கள். யாரை? உங்களுக்கு அடுத்திருப்பவரை. எப்படி அன்பு செய்ய வேண்டும்? அவர்கள் இருக்கிற நிலையிலேயே அவர்களை ஏற்றுக்கொண்டு அன்பு செய்ய வேண்டும். அவர்களை மாற்ற வேண்டும் என்று எந்த காலத்திலும் நினைக்காதீர்கள். யாரையும் மாற்ற முடியாது. அவருடைய செயல்களை கொஞ்சம் மாற்றலாம், அவ்வளவுதான். அவர்கள் இருப்பதை போன்று ஏற்றுக்கொண்டு அன்பு செய்தால் நீங்கள் கடவுளை புகழ்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். அனைத்தையும் பற்றிய உத்தரவாதத்தை நமக்கு கொடுக்கிற திருப்பாடலாக இருக்கிறது. ஏன் எல்லோரையும் அன்பு செய்கிற பொழுது எல்லா உத்தரவாதம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. நம்ம இன்னைக்கு ஏதாவது கடையில் பொருள் வாங்குறோம், நகை வாங்குகிறோம், அல்லது வாஷிங் மிஷின் ஏதாவது வாங்குறோம். வாங்குற பொழுது ஒரு உத்தரவாதம் நமக்கு கொடுக்குறது. 1 வருஷம், 6 மாதம், 2 ஆண்டுகள் என்று சொல்லி கொடுக்கப்படுகிறது. அந்த உத்தரவாதமானது கடவுள் நமக்கு கொடுக்கிறார். எதற்காக? மற்றவர்களை நாம் அன்பு செய்கிற பொழுது எந்த அளவிற்கு நம்மை வழிநடத்துவார் என்கிற ஒரு உத்தரவாதமான ஆட்சியாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அவர் கொடுக்கிறார். எதை கொடுக்கிறார்? அன்பின் ஆட்சியை அவர் கொடுக்கிறார். எப்பொழுது கொடுக்கிறார்? என்றென்றைக்கும் கொடுக்கிறார். நேற்றைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் அந்த அன்பின் ஆட்சியை கடவுள் கொடுக்கிறவராக இருக்கிறார் என்பதை எந்த சூழலிலும் மறந்து விடாதீர்கள். உன் கடவுளை மறந்து விடாதே. நாம் என்றென்றும் அவரை போல இருக்க முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. உன் கடவுளை நீ மறந்தால் உன் கடவுளை போன்று நீ இருக்க முடியவே முடியாது. உன் கடவுளை நினைவில் வைத்துக்கொள். உன் கடவுளைப் போல நீ விண்ணுலகிலே இருக்க வேண்டும். அந்த ஒளியாம் இறைவனோடு ஒளியிலே கலந்து நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் நீ அந்த கடவுளை நம்ப வேண்டும். மறந்து விடாதே. ஞாபகம் மறதி என்பது ஒரு சாதாரண காரியம். ஆனால் நம்ம எதையெல்லாம் மறக்கக்கூடாதோ அதையெல்லாம் மறக்க மாட்டோம். எதையெல்லாம் மறக்க வேண்டுமோ அதையெல்லாம் ஞாபகம் வைத்துக்கொள்வோம். அதுதான் பிரச்சனை. மறக்க வேண்டியதை ஞாபகம் வைத்துக்கொள்வோம், ஞாபகம் வைத்துக்கொள்ள வேண்டியதை மறந்துவிடுவோம். கடவுளை பல சமயங்களிலே மறந்து விடுகிறோம். அங்குதான் பிரச்சனையே ஆரம்பிக்கிறது. என்றைக்கும் கடவுளை மறந்து விடாமல் கடவுளோடு ஒன்றித்து வாழ முயற்சி செய்யுங்கள். கடவுளை மறந்து விடாமல் கடவுளுக்கென்று வாழுங்கள். அவரை போன்று இருப்பீர்கள். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அந்த காலை வேளையில் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சாமி. இது அனைத்தையும் படைத்து எங்களுக்கு உத்தரவாதமாக கொடுத்து அதை நாங்கள் எந்நாளும் பயன்படுத்தி கொள்கிற ஆற்றலை கொடுக்கிறீர் சாமி. இதோ நாங்கள் உம்மை ஒருபோதும் மறந்து விடாமல் உம்மை நினைவில் வைத்துக்கொண்டு உம்முடைய நினைவிலே நாங்கள் எந்நாளும் வாழ்கிற ஆற்றலையும் பலனையும் சக்தியும் எங்களுக்கு கொடுப்பீராக. உம்முடைய கட்டளைகளை நாங்கள் மறந்து விடாமல் வழிபடுகின்ற மற்ற மனிதர்களை ஏற்றுக்கொண்டு உமக்கு புகழ் செலுத்துகின்ற உம்மை வழிபடுகின்ற ஆற்றலை எங்களுக்கு தந்து ஆஸ்வதிப்பீராக. உதடுகள் வழியாக நாங்கள் உம்மை வழிபடாமல் அன்பின் வழியாக உங்களுடைய வாழ்க்கையின் வழியாக நாங்கள் உம்மை வழிபட எங்களுக்கு தேவையான ஆற்றலையும் பலனையும் சக்தியையும் கொடுத்து வழி நடத்துவீராக. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய அதே இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.